10 வருடங்களாக பேசாத பிரதம மந்திரி, 10 வருடங்கள் தொழிலாளர் நல அமைச்சகத்தின் மூலம் நடைபெறுகிற முக்கூட்டு மாநாட்டை நடத்தாத பிரதம மந்திரி கடந்த 24ஆம் தேதி எந்த விதமான ஆலோசனை நடத்தாமல் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற பெயரில் ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். நடைபெற இருக்கிற 5 சட்டமன்ற தேர்தலை கணக்கிலே கொண்டும் தேர்தலில் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற பயத்தினாலும் பாராளுமன்றத்தில் வெறும் 240 பேர் மட்டுமே அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினாலும் இன்னைக்கு அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த முடிவு எந்த விதத்திலும் ஊழியர்களுக்கு நன்மை தருவதாக இல்லை. காங்கிரஸ் தலைவர் சொன்னது போல இது ஒரு யூட்டர்ன் அல்ல, இது ஒரு பகல் கொள்ளையாக தான் நாங்கள் பார்க்கிறோம். மத்திய அரசாங்கம் ஒரு வஞ்சக நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது 24/8/2024 என்பதுதான் உண்மை. இது இந்த போக்கை மத்திய அரசு மாற்றவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் நாடு தழுவிய இயக்கத்தை நடத்துவது தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்தியாவில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 1/1/2004 முதல் புதிய ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் CPS என்று அறிமுகம் செய்யப்பட்டது. ஏற்கனவே இருக்கிற ஓய்வூதிய திட்டத்தின் பெயர் டிஃபைன்டு பெனிஃபிட் ஸ்கீம், அதனை ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்றும் அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் 1/4/2003 அன்றே புதிய ஓய்வூதிய திட்டம் CPS என்று அழைக்கப்படுகிற கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. பழைய ஓய்வூதிய திட்டத்தில் ஒரு பைசா கூட சம்பளத்திலிருந்து பிடிக்க மாட்டார்கள். பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது நாம் வாங்கிய சம்பளத்தில் 50% சம்பளத்தை அடிப்படை ஓய்வூதியமாக வழங்குவார்கள். ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் மாதம் 10% சம்பளத்தில் பிடிப்பார்கள். அப்படி 10% பிடித்துவிட்டு அரசாங்கமும் 10%, மாநில அரசு என்று சொன்னால் 10%, மத்திய அரசு என்று சொன்னால் 14%. இப்பொழுது 24/8/2024 நம்முடைய பிரதமர் அவர்கள் அலுவலகத்தில் நாங்கள் எங்களுடைய சந்திப்புக்கு பிறகு ஒரு புதிய பென்ஷன் திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்று OPS என்றும், நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பது NPS என்றும், இப்பொழுது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற பெயரில் UPS என்று ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் பழைய ஓய்வூதியத்தில் இருப்பவர்கள் ஒரு பைசா கூட கட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஓய்வூதியம் உத்தரவாதம் உண்டு. ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் 10% பிடிப்பார்கள், அரசாங்கமும் பணம் கொடுக்கும், ரெண்டையும் சேர்த்து அது ஓய்வூதிய நிதியில் முதலீடு செய்யப்படும். அப்படி முதலீடு செய்யப்படும் பணம் நான் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது என்னுடைய கையிலே 60% வழங்கப்படும். 40% பென்ஷன் அன்யூட்டி ஸ்கீம் என்று சொல்லப்படுகிற பங்கு சந்தையிலே போய் ஓய்வூதிய நிதியில் பங்காக போடுவார்கள். அதில் என்ன பணம் வருகிறதோ அது மட்டும்தான் எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். இந்த ஓய்வூதிய திருத்த சட்ட மசோதா 2013 செப்டம்பர் மாதம் பாராளுமன்றத்தில் கொண்டு வருகிற பொழுது இடதுசாரிகள் எதிர்ப்பு தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் குறைந்தபட்சம் ஓய்வூதியத்துக்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும்.
அந்த கோரிக்கையும் அன்னைக்கு இருந்த அரசாங்கம் 2013 வாக்கெடுப்பின் பொழுது மறுத்துவிட்டார்கள். இன்னைக்கு திடீரென்று 10 வருடங்களாக பேசாத பிரதம மந்திரி, 10 வருடங்கள் தொழிலாளர் நல அமைச்சகத்தின் மூலம் நடைபெறுகிற முக்கூட்டு மாநாட்டை நடத்தாத பிரதம மந்திரி கடந்த 24ஆம் தேதி JCM என்று அழைக்கப்படுகிற ஊழியர் தரப்பு பிரதிநிதிகளை அழைத்து எந்த விதமான ஆலோசனை நடத்தாமல் நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் என்று யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்ற பெயரில் ஒன்றை அறிவித்திருக்கிறார்கள். அப்படி அறிவித்து விட்டு அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நியூ பென்ஷன் ஸ்கீம் NPS என்று அழைக்கப்படுகிற பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தொடரும், நீங்கள் விரும்பினால் அதை விட்டு வெளியேறி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லப்படுகிற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 10,000 ரூபாய் வழங்கப்படும். அதேபோல் குடும்ப ஓய்வூதியமாக 60% வழங்கப்படும் என்றெல்லாம் உறுதிமொழி வழங்கியிருக்கிறார்கள். அதாவது ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெற்றால் அவர் இப்பொழுது வாங்குவது போலவே அவருடைய அடிப்படை சம்பளத்தில் 50% வழங்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்படியானால் எதற்காக புதிய பென்ஷன் திட்டம் தொடர வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், புதிய பென்ஷன் திட்டத்திலேயே நீங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை தெரிவித்தால் உங்களுக்கு யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஒன்றிணைந்த ஓய்வூதிய திட்டத்திலே நீங்க வந்து சேரலாம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு அறிவிக்கிற பொழுதே சில சந்தேகங்கள் இருந்தது. ஆதாயம் இல்லாமல் இந்திய நாட்டுடைய பிரதமர் எங்கேயும் எதையும் சொல்ல மாட்டார். இதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தீர் என்று சொன்னால், மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் இணைந்து பல போராட்டங்களை நாடு முழுவதும் நடத்தியிருக்கிறார்கள். பாராளுமன்ற முற்றுகை போராட்டத்தையும் நடத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய நாடு முழுவதும் தேர்தலின் பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது இந்த பங்களிப்பு ஓய்வூதியம் என்பதுதான். இந்த பங்களிப்பு நியூ பென்ஷன் ஸ்கீமை எடுத்துவிட்டு பழைய ஓய்வூதியம், சட்டப்படியான ஓய்வூதியம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஏற்கனவே 5 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப கொண்டு வந்து விட்டார்கள். மேற்கு வங்காளத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்துக்கு போகவே இல்லை, பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்ந்து அமுல்படுத்தப்படுகிறது. ஹிமாச்சல பிரதேசத்தில் தேர்தலில் ஒரு பிரச்சனையாகவே மாறி இன்னைக்கு ஹிமாச்சல பிரதேச அரசாங்கம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை திரும்ப அமுல்படுத்தி விட்டார்கள். அதேபோல் பஞ்சாப் அரசாங்கம், அதேபோல் சத்தீஸ்கர் அரசாங்கம், மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிற, கடன் அதிகமாக இருக்கிற ராஜஸ்தான் மாநில அரசாங்கமும் பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு திரும்பி விட்டார்கள். ஏற்கனவே 5 மாநிலங்களில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விலக்கி கொண்டு பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு மாறிய காரணத்தினாலும், நடைபெற இருக்கிற 5 சட்டமன்ற தேர்தலை கணக்கிலே கொண்டும் இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் தேர்தலில் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற பயத்தினாலும், பாராளுமன்றத்தில் வெறும் 240 பேர் மட்டுமே அவர்களுக்கு இருக்கிற காரணத்தினாலும் இன்னைக்கு அவர் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த முடிவு எந்த விதத்திலும் ஊழியர்களுக்கு நன்மை தருவதாக இல்லை. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லுகிறேன். இவர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்துக்கு நாங்கள் உறுதி அளிக்கிறோம், 50% வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் குறைந்தபட்சத்துக்கு நாங்கள் உறுதி வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குடும்ப ஓய்வூதியம் 60% என்று சொல்லியிருக்கிறார்கள். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பிடிக்கிற பணமெல்லாம் பங்கு சந்தையிலே முதலீடு செய்வார்கள். அதுல யார் வேணாலும் பங்கு சந்தையில இருப்பாங்க, ஃபண்ட் மேனேஜர் இருப்பாங்க. அவங்க வந்து பங்கு சந்தையில முதலீடு செய்து அதில் வருகிற லாபத்தை வைத்துக் கொண்டு அந்த லாபத்தின் அடிப்படையில் ஓய்வூதியம் நிர்ணயம் செய்யப்படும். நான் பணியிலே சேர்ந்து 1/1/2004 என்னுடைய பங்குக்கு நான் சேர்த்திருக்கிற பணம் 60% நான் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது கொடுக்கப்படும். 40% பங்கு சந்தையில் பென்ஷன் அன்யூட்டி ஸ்கீம் என்று சொல்லப்படுகிற பங்கு சந்தையில் மீண்டும் போடப்படும். அந்த 40% என்ன வருமானம் வருகிறதோ அந்த வருமானம் தான் எங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். அந்த ஓய்வூதியத்துக்கும் எந்த விதமான உறுதிமொழியையும் மத்திய அரசாங்கமோ மாநில அரசாங்கமோ வழங்காது. இதற்கு மாறாக இப்பொழுது உங்களுக்கு ஓய்வூதியத்துக்கு நாங்கள் உறுதிமொழி வழங்குகிறோம், 50% வழங்குகிறோம், குடும்ப ஓய்வூதிய திட்டம் 60% வழங்குகிறோம், குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஓய்வூதியம் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம் என்று ஆராய்ச்சி செய்தால் இன்னைக்கு பிசினஸ் லைன் பத்திரிகையில ஒரு கட்டுரையை எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்ததோ அதே சந்தேகம் இன்னைக்கு பிசினஸ் லைன் பத்திரிகையில வந்திருக்கிறது. என்ன விஷயம் என்று கேட்டால், நாங்கள் சேர்த்து வைத்திருக்கிற 60% பணம் இருக்கிறது அல்லவா, அந்த பணத்தை அப்படியே அரசாங்கம் எடுத்துக்கொண்டு, நன்றாக நீங்க கவனிக்க வேண்டும், 60% எங்கள் கையிலே கொடுப்பார்கள் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது, 40% பென்ஷன் அன்யூட்டி ஸ்கீம் ஓய்வூதிய திட்டத்திலே போடுவார்கள் என்பதுதான் புதிய ஓய்வூதிய திட்டம். இதற்கு மாற்றாக ஆந்திர பிரதேச அரசாங்கம் ஒரு கேரண்டீடு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லி QPS என்று அழைக்கப்படுகிற ஒரு ஓய்வூதிய திட்டத்தை ஆராய்ச்சி பண்ணி அமுல்படுத்துகிறேன் என்று அறிவித்தார்கள். அதுல என்னன்னா, நாங்கள் சேர்த்து வைத்த 60% சம்பளத்தை பிடித்தத்தை எங்கள் கைகளிலே கொடுத்து விடுவார்கள். 40% பங்கு மார்க்கெட்டில் போடுவார்கள். பங்கு மார்க்கெட்டில் நமக்கு 50% ஓய்வூதியம் கிடைக்காத காரணத்தினால் அதுல இருக்கிற இடைவெளியை இட்டு நிரப்புவதற்கு மாநில அரசாங்கம், ஆந்திர அரசாங்கம் உதவி செய்யும் என்று சொன்னார்கள். இதற்கு பெயர் கேரண்டீடு பென்ஷன் ஸ்கீம் QPS என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே Modi என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம். அதாவது ஒரு அலுவலகத்துல 3 விதமான ஓய்வூதிய திட்டம் இருக்கும். ஓல்டு பென்ஷன் என்று சொல்லப்படுகிற OPS இருக்கும், நியூ பென்ஷன் என்று சொல்லப்படுகிற NPS இருக்கும், இப்பொழுது இவர்கள் சொல்லுகிறார் அல்லவா யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் UPS இருக்கும் ஒரு அலுவலகத்தில். இப்போ என்னன்னா, NPS இருந்து நீங்கள் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கிறோம், நீங்கள் மாறி விடலாம். அதற்கு பொருள் என்ன என்று கேட்டால், நாங்கள் சேர்த்து வைத்திருக்கிற 60% பணத்தை எங்களுக்கு கொடுக்காமல் அதை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும்.
அதற்கு பேர் டிஃபால்ட் மோட் என்று பெயர். இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் நாடு முழுவதும் மத்திய அரசு ஊழியர்கள் 26,51,620 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். மாநில அரசு ஊழியர்கள் 67,11,370 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் 6,14,175 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். மொத்தமாக 99,77,165 பேர் சேர்ந்திருக்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணம் 3,47,269 கோடி. மாநில அரசு ஊழியர்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணம் 6,32,607 கோடி. தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் வைத்திருக்கிற பணம் 73,574 கோடி. மொத்தம் 10,53,858 கோடி ரூபாய் இந்த பணம் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் 60% எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இவர்கள் கொடுக்காமல் அப்படியே மடைமாற்றி உங்களுக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கொடுக்கிறேன், உங்களுக்கு குறைந்தபட்சம் ஓய்வூதியமாக குடும்ப ஓய்வூதியமாக 60% வழங்குகிறேன் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி இந்த பணத்தை கொள்ளையடிப்பதற்காக திட்டமிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் தலைவர் சொன்னது போல இது ஒரு யூட்டர்ன் அல்ல, இது வந்து ஒரு பகல் கொள்ளையாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இதையெல்லாம் மாற்றி இந்த புதிய திட்டத்தை எல்லாம் மாற்றிவிட்டு யூனிஃபைடு பென்ஷனை மாற்றிவிட்டு NPS என்று அழைக்கப்படுகிற நியூ பென்ஷன் திட்டத்தை மாற்றி அமைத்துவிட்டு மீண்டும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வரையறை செய்யப்பட்ட டிஃபைன்டு பெனிஃபிட் என்று சொல்லப்படுகிற பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு தான் நாங்கள் செல்ல விரும்புகிறோம். எனவே மத்திய அரசாங்கம் ஒரு வஞ்சக நாடகத்தை அரங்கேற்றி இருக்கிறது 24/8/2024 என்பதுதான் உண்மை. இது இந்த போக்கை மத்திய அரசு மாற்றவில்லை என்று சொன்னால் மத்திய அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் நாடு தழுவிய இயக்கத்தை நடத்துவது தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை.